அன்பு நெஞ்சங்களுக்கு Sanju ma's vlogோட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் இன்றைக்கி ஒரு வேலையாக வெளியே கிளம்பி போயிருந்தோம். அப்போ போயிருந்த இடத்துல பார்த்திங்கன்னா காலையில் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக ஒரு சின்ன கடைக்கு போயிருந்தோம். அங்கே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது அவங்க ஃபேமிலி மட்டுமே அந்த கடையை ரன் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. அதே சமயம் நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாதிரி வயிற்றுக்கு எந்த வித தொந்தரவும் பண்ணாத மாதிரி ஒரு சமையல் தான் அங்கே இருந்தது. அதை பார்த்த உடனே ஒரு நல்ல விஷயம் கண்ணில் பட்டால் அதை உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த கடையை நான் வீடியோவை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அவங்க சொல்லி ப்ரமோட் பண்ணவோ அது மாதிரியெல்லாம் இல்லை. நான் போன இடத்துல ஒரு நல்ல விஷயம் நடந்தது. அதை சரி உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு சொன்னால் அது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோவை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் வந்து குக் பண்ணிகிட்டு இருந்தாங்க நாங்கள் போனப்போ. அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிடும்போது அவங்க பையனும் வந்துட்டாங்க. தமிழ்மணி உணவகம், அதாவது உடுமலைப்பேட்டையில் ஸ்டேட் பேங்க் காலனின்னு ஒரு இடத்துல தான் இந்த கடை ரன் பண்ணிகிட்ருக்காங்க. மார்னிங்கும் ஆஃப்டர்நூனும் அந்த கடையில் வந்து ஃபுட்டு இருக்கிறதா சொல்லி சொன்னாங்க. நாங்கள் வந்து இட்லியும் தோசையும் தான் வாங்கி சாப்பிட்டோம். கூடவே உளுந்து வடை எல்லாமே பார்த்திங்கன்னா சுட சுட, அதே போல் வேறு எந்த வித மசாலா ஐட்டங்கள் அதெல்லாம் போடாமல் சட்னி ஆகட்டும், சாம்பார் ஆகட்டும், கார சட்னி எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று ரொம்ப நல்லா இருந்தது. அதனால் இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களாகட்டும், இல்லை இந்த வழியாக வர்றவங்க, அதை விட ரொம்ப முக்கியம் இந்த பேச்சுலர்ஸாவோ இல்லை வீட்டில் ஏதாவது உடம்புக்கு சரியில்லை இட்லியெல்லாம் வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க, வீட்டு சமையல் மாதிரி வேணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக இந்த கடையை சூஸ் பண்ணி போய் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருந்தது. அதே போல் ஹோம்மேடு மாதிரி தான் இருக்குது. அதாவது சாம்பாரில் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப காரமாகவோ அது மாதிரி எல்லாம் இல்லாமல் டேஸ்ட் ரொம்ப நல்லாவே இருக்குது. நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா நாங்கள் தான் ஃபஸ்ட்டு கஸ்டமர். அப்போ ஒருத்தர் பார்சலுக்காக மட்டும் உட்காந்துருந்தார். நாங்கள் சாப்பிட ஆரம்பிக்கிறக்குள்ளேயே பார்த்திங்கன்னா நிறைய ஜென்ட்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நினச்சிக்கிட்டேன், அதாவது வேலைக்கு போகிறவங்களாகட்டும், இல்லை வீட்டில் ஒய்ஃப்க்கு ஏதாவது உடம்புக்கு சரியில்லை, இல்லை அவங்க ஏதாவது வெளியூர் போயிருந்தாங்க, அது மாதிரி டைங்கள்லையெல்லாம் வந்து ஜென்ட்ஸ் வாங்கி சாப்பிட்றதுக்கு ஒரு ஹோம்மேடான சூப்பரான கடை தான் இது. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ நான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பார்த்துட்டு வீடியோ எப்படி இருக்குது என்னங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். அதே போல் இது மாதிரி இருக்கிற சின்ன சின்ன கடைகளுக்கு நம்மளோட சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். அதனால் வந்து நான் பெரிய கடைகளை ப்ரமோட் பண்ணுறதை காட்டிலும் இது மாதிரி சின்ன கடைகளை ப்ரமோட் பண்ணால் அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்கள மாதிரி அளவான ஒரு இதில் நல்ல சாப்பாடு சாப்பிட்ணுன்னு நினைக்கிற நம்மளுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும் தான் இந்த வீடியோ.